أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. அன்பானவர்களே, நாம் வாழ்க்கையில் செய்யக்கூடிய அநேக இபாதத்துகள், அல்லாஹுக்கு பிடித்தமான வணக்கங்கள், அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா நாம் செய்து வரக்கூடிய வணக்கங்களில் அல்லாஹு ஜல்ல ஷானுஹு தஆலா எவற்றை, எந்த இபாதத்தை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்பது அல்லாஹ் மட்டுமே அறிந்த விஷயமாக இருக்கிறது. எனவே நாம் வாழ்க்கையில் செய்யக்கூடிய எந்த இபாதத்தையும் நாம் அலட்சியமாக கருதிவிடக் கூடாது. இபாதத்துகள் ஒவ்வொன்றும் அல்லாஹுக்காக செய்கிறோம், அவன் பொருத்தத்தை நாடிய வண்ணம் நாம் செய்கிறோம் என்றாலும் அந்த அமல்களில் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய அமல்களை பற்றிய விஷயம் அல்லாஹ்வே அறிந்தவன். நாம் எந்த அமலை கொண்டு அல்லாஹ்வின் பொருத்தத்தை நாம் பெறுகிறோம் என்பது நமக்கு தெரியாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள், ரிலா அல்லாஹி ஃபீ தாஅத்தி. அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா அடியார்கள் செய்யக்கூடிய அமல்களில் எந்த அமலை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான், அல்லாஹ்வின் பொருத்தம் எந்த அமலில் கிடைக்கிறது என்பதை அல்லாஹ் இபாதத்துகளுக்குள்ளே அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கிறான். இபாதத்துகளுக்குள்ளே அல்லாஹ் மறைத்து வைத்திருக்கக்கூடிய அல்லாஹ்வின் பொருத்தம் ஒரு சிறிய அமலை கொண்டு கிடைத்துவிடக் கூடும். நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், விபச்சாரியாக இருந்த ஒரு பெண் தாகத்தோடு இருந்த நாய்க்கு அவள் தன்னுடைய ஆடையை நனைத்து அந்த ஆடையில் இருந்து சொட்டக்கூடிய நீர்த்துளிகளை தாகத்தோடு இருந்த அந்த நாய்க்கு தாகத்தை தீர்த்த அந்த விபச்சாரியான பெண்மணிக்கு அந்த அமல் அல்லாஹுக்கு பிடித்து போய்விட்டது. எனவே அல்லாஹ் அந்த அந்த அமலை கொண்டு அல்லாஹ் பொருந்தி அந்த பெண்மணிக்கு சுவனவாசி என்கிற உயர்தரமான தரஜாவை அல்லாஹ் வழங்கிவிட்டான் என்பதை நாம் அடிக்கடி கேள்விப்படுகிறோம். எனவேதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய இபாதத்துகளில் அல்லாஹ்வினுடைய பொருத்தம் எந்த இபாதத்திலே இருக்கிறது என்பதை அல்லாஹ்வின் பொருத்தத்தை அல்லாஹ் இபாதத்துகளுக்குள்ளே அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான், வணக்க வழிபாடுகளுக்குள்ளே அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அவுலியா அல்லாஹி ஃபீ இபாதத்தி, இறைநேசர்களான வலிமார்களை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா எப்படி அல்லாஹ்வின் பொருத்தம் எந்த இபாதத்திலே இருக்கிறது என்கிற விஷயம் நமக்கு தெரியாதோ, அதே போன்று அல்லாஹ்வுக்கு பிடித்தமான இறைநேசர்களை அல்லாஹ் அடியார்களிலே அல்லாஹ் ஆக்கி வைத்திருக்கிறான். அடியார்களில் இறைவனுடைய நேசத்தை பெற்றவர்கள் யார் என்பது அல்லாஹ்வுக்கே தெரிந்த விஷயமாக இருக்கிறது. எனவே நாம் வாழ்க்கையில் செய்யக்கூடிய எந்த சிறிய இபாதத்தாக அமலாக இருந்தாலும் நாம் அவற்றை லேசாக சாதாரணமாக நாம் கருதிவிட முடியாது. நாம் வாழ்க்கையிலே சாதாரணமாக நினைக்கக்கூடிய வீட்டில் இருந்து ஒது செய்து ஒருவர் மஸ்ஜிதிற்கு வருவாரேயானால் அவருடைய ஒவ்வொரு எட்டுக்கும் நன்மைகள் எழுதப்படுகிறது, பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, அவர்களுடைய தரஜா அல்லாஹ் தாலா அவர்களுடைய தரஜாவை அல்லாஹ் உயர்த்துகிறான் என்கிற ஹதீஸை நாம் பார்க்கிறோம்.
மஸ்ஜிதுகளிலே ஒதுவோடு அமர்ந்திருக்கும் நேரம் வரை, அடுத்த தொழுகையை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கும் நேரம் வரை அவருடைய அந்த நேரங்கள் இபாதத்திலே கருதப்படுகிறது என்கிற நபிமொழிகளை நாம் கேள்விப்படுகிறோம். எனவே நாம் வாழ்க்கையில் செய்யக்கூடிய எல்லா இபாதத்துகளையும் கண்ணும் கருத்துமாக அந்த இபாதத்திலே இஹ்லாஸ் எனும் மன தூய்மையோடு நாம் நிறைவேற்ற வேண்டும். காரணம், நம்முடைய எந்த அமல் அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுத் தரும் என்பது நமக்கு தெரியாது. எனவே அன்பானவர்களே, நாம் செய்யக்கூடிய அமல்களில் கவனம் செலுத்துவோம். உலகம் சார்ந்த விஷயங்களில் கவனம் தவறுகிற பொழுது அதிலே மிகப்பெரிய நஷ்டம் ஏற்பட்டு விடுகிறது என்பதை நாம் உணர்வது போல, மறுமையை அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பெற்றுத்தரக்கூடிய அமல்களிலே குறைபாடுகள் இருக்குமேயானால், கவனக்குறைவு இருக்குமேயானால் அது மிகப்பெரிய நஷ்டத்தை அது பெற்று தந்துவிடும், மிகப்பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்திவிடும் என்கிற இந்த விஷயத்தை நான் உங்களுடைய கவனத்திற்கு கொண்டு வருகிறேன். இல்லாமல் அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா நாம் செய்யக்கூடிய அமல்களை பரிசுத்தமானதாக, அதிலே இஹ்லாஸ் எனும் மன தூய்மையுடையதாக, அல்லாஹ்வின் பொருத்தத்தை பெற்றுத் தரக்கூடியதாக நாம் செய்யக்கூடிய அமல்களை அல்லாஹ் ஆக்கி தருவானாக. வாஹு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.